வடக்கு கிழக்கு வடமத்திய வடமேல் மேல் சபரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் முனராகலை மாவட்டத்திலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் மத்திய சப்ரகமுக மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் ഗാലി കാലി മാത്തൈ മന്നാർ മാവട്ടങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും പിരണ്ട് മണിക്ക് മണിക്കു പിന്നർ അല്ലെ ഇടിയുടൻ കൂടിയ മഴ പെയ്യക്കൂടും മത്തി സബ്രകമൂഹ മറ്റും മേൽ മാണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും അത്തുടൻ കാലിമു മാത്തൈ മാടങ്ങളിലും കാലവേളയിൽ പനിമൂട്ടം കാണപ്പെടും பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் கடல் பிராந்தியங்களை பொறுத்த வரையில் மன்னார் சுரக்கம் புத்தளம் கொழும்பு காலி ஊடாக மாத்திரை வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும் புத்தளம் தொடக்கம் மன்னார்ூடாக காங்கேசன்துறை வரையான அத்துடன் திருகோணமலை தொடக்கம் மட்டக்களப்பு ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டரும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் நாட்டை சூழவுள்ள ஏன் കടൽ പ്രാത്യങ്ങൾ മിതമായ അലയുടൻ കാണപ്പെടും ആനാ ഇടിയുടൻ കൂടിയ മഴ പെയ്ത സന്ദർഭങ്ങളിൽ പലത്ത കാറ്റ് വീശു കടൽ പ്രാധ്യങ്ങൾ തക്കാലിക മികവും കൊന്തളിപ്പാണ് നിലയിൽ കാണപ്പെടും